அடுத்த செய்தியாக கோவை மாவட்டத்தில் ஒரு ஆர்டிஐ ஒருவர் சமூக ஆர்வலர் போட்டிருக்காரு சார். அது உள்புகார் குழு அப்படின்னு தமிழில் சொல்கிறாங்க, இங்கிலீஷில் வந்து இன்டர்னல் கம்ப்ளைண்ட் கமிட்டி. ரெண்டாயிரத்தி பதிமூணுல இதற்கான அரசாணை தமிழக அரசு பிறப்பித்திருக்கிறது. ஒவ்வொரு கல்லூரியிலுமே பாலியல் புகார் குறித்து ஒரு கமிட்டி ஒன்று உள்ளுக்குள்ளே இருக்கணும், பள்ளி ஆகட்டும் அது கல்லூரி ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த கோவை மாவட்டத்தில் சுமார் ரெண்டாயிரம் பள்ளிகள் இருக்குது, சிபிஎஸ்சி எல்லாத்தையும் சேர்த்து. அப்போது இதில் இந்த கமிட்டி எப்படி செயல்படுது அப்படின்னு ஒரு ஆர்டிஐ போட்டிருக்காரு. இந்த ரெண்டாயிரம் பள்ளிகளில் இருநூத்தி இருபத்தி ரெண்டு பள்ளிகளிலேருந்து தான் பதில் வந்திருக்கு, அங்கே கமிட்டியே இருக்கு அப்படின்னு. கல்லூரின்னு பார்க்கும்போது ஒரு நானூறு கல்லூரிகள் கோவை மாவட்டத்தில் இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய அஞ்சே அஞ்சு கல்லூரிகளில் இருந்து மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு கமிட்டி எங்கள் கல்லூரியில் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசு கல்லூரின்னு எடுக்கும்போது அப்படி ஒரு கமிட்டியே இல்லை. ஏன் அப்படின்னு கேட்கும்போது எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படிங்கிற மாதிரியும் ஆர்டிஐல தகவல் வந்திருக்கு. இது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னும் இந்த சமூக ஆர்வலர் தன்னுடைய வருத்தத்தை பதிவு பண்ணியிருக்காரு. சரி, எப்படி பார்க்குறீங்க?
இது மொத்தத்தில் உயர்கல்வித்துறை இல்லை
பள்ளிக்கல்வித்துறை பள்ளிக்கல்வித்துறை
பள்ளிக்கல்வித்துறை ரெண்டும் பெருசாக தோல்வி அடைந்ததாக பார்க்கிறேன். ஏன்னா இப்படி ஒரு அரசு ஆணை இருக்கிறது என்பதை எல்லா பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் அவர்கள் கொண்டு சென்றார்களா என்ற முதல் கேள்வி எனக்கு வருகிறது. கொண்டு சேர்க்கலைன்னா ஒரு ஆர்டர் போட்டுட்டா வேலை முடிஞ்சு போச்சு அப்படின்னா அரசாங்கம் இருந்திருப்பதாக நான் பார்க்குறேன். இப்போ ஆர்டிஐயில் கேட்டவர் அவர் நல்ல எண்ணத்தோட கேட்டுக்கிறார். ஆனால் நான் அரசாங்கத்தை எப்படி பார்க்குறேன்னா, ஒரு ஜீவோ போட்டு விட்டுட்டா வேலை முடிஞ்சு போச்சுப்பா, சமுதாயத்தில் என்ன பிரச்சனையாக வரும், பாலியல் பாலியல்னு பிரச்சனை வரும், கல்லூரியில் வரும், இதில் வரும், ஒரு ஜீவோ போட்டு எல்லா கல்லூரிகளும் எல்லா பள்ளிகளும் உங்களுக்குள்ள ஒரு ஐசிசி கமிட்டி ஒன்று வச்சுக்கணும் அப்படின்னு ஒரு ஜீவோ போட்டு விட்டுரு, அவ்வளோ ஜீவோ போட்டாச்சு. இம்ப்ளிமெண்டேஷன் நடக்குதா என்பதை பார்த்தார்களா? பார்த்துருந்தா இந்த சூழ்நிலை வந்திருக்காங்க. அப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு அப்புறத்துலேருந்து ஆட்சியில் இருந்த எல்லாரும், அது திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும், யாருமே இதை பற்றி கவலைப்படலைன்னு தான் நான் பார்க்குறேன். இதுதான் முதல் என்னுடைய குற்றச்சாட்டு, யாருமே கவலைப்படலை. ரெண்டாவது, அங்கங்கேருந்து வரும்போது அவர்கள் ரியாக்ட் பண்ணுகிறார்கள்னு பார்க்குறேன். அப்போது இது என்னுடைய பார்வை என்ன, எல்லா இடத்துலையும் அலட்சியம் என்பது. சார், இப்போ இந்த பிற்படுத்த மாட்டவர்களுக்கான ஹாஸ்டல் இருக்கிறது, அந்த ஹாஸ்டலில் உள்ள உணவு என்ன இருக்கணும்னு எப்படி கொடுக்கணும்னு இருக்குது. அது எல்லாம் இப்போ சென்னையில் நான் கேள்விப்படுகிறேன், ஆச்சரியமாக இருக்குது. ஒருங்கிணைந்த சமையல் கூடத்தில் சமைத்து எல்லா ஹாஸ்டலுக்கும் போகிறதாம். எப்படி சார் அதை அவங்க சாப்பிட முடியாத? ஏன் சார் அந்தந்த ஹாஸ்டலில் சமைக்க முடியாதா?
இப்போது சென்னையில் இத்தனை ஹாஸ்டல் இருக்குது, ஒரு இருபது முப்பது ஹாஸ்டல் இருக்குன்னு வச்சுங்க. ஒருங்கிணைந்த சமையல் கூடத்தில் சமைச்சு முப்பது ஹாஸ்டலுக்கு போகிறதுன்னு என்னன்னு எனக்கு புரியவே இல்லை. அப்படி அப்போது அந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்டாஃப் போடுறதுக்கு முடியலையா, சமையல்காரர் போட முடியலையா, ஹாஸ்டலில் போட முடியல? அப்போ என்ன அர்த்தம்? உங்கள் நிர்வாகத்தில் அவர்களுக்கு உணவு வழங்குவதில் கூட அலட்சியம் இருக்கிறது. ஆனால் ஜெயிலில் எப்படி சாப்பாடு போடணுங்கிறது ஒரு பெரிய லிஸ்ட் போட்டு அந்த கைதிகளுக்கு நாங்கள் எப்படி சாப்பாடு போடுகிறோம் தெரியுமா? அப்போ அந்த ஜெயில் கைதிகளுக்கு கிடைக்கக்கூடிய சாப்பாடு கூட எங்களுடைய பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுடைய ஹாஸ்டலில் கிடைக்காதா? நியாயம் இல்லையா இது? அப்படி எல்லா விஷயத்திலையும் அலட்சியம் இருக்கிறதுங்கிறதான் நான் பார்க்குறேன். இந்த பாலியல் விஷயங்கிறது நீங்கள் எங்கள் கல்லூரியில் நடக்குது நடக்கலை, நீங்கள் ஒரு கமிட்டி வைத்தீர்களா அப்படின்னு ஒரு கேள்வி ஏன் கேட்க முடியவில்லை? அதுதான் அவர் கேட்கிறார், அதுதான் கேட்கிறார். கமிட்டின்னு ஒன்று இருந்தால் ஒரு பயம் என்று ஒன்று வருமா இல்லையா?
அந்த விழிப்புணர்வு இருந்தால் மாணவர்களோ மாணவிகளோ வந்து
நீங்கள் அதாவது இந்த கல்லூரியின் ஐசிசி கமிட்டி, இவர் அதில் என்ன இருக்கு, ஒரு பெண் தான் தலைவராக இருக்க வேண்டும்னு ஒரு விதி இருக்கு, இத்தனை உறுப்பினர் இருக்க வேண்டும்னு இருக்கு,
அதில் ஐம்பது சதவீதம் பெண் உறுப்பினர்கள் இருக்கணும்.
ஐம்பது சதவீதம் பெண் உறுப்பினர் இருக்க வேண்டும்னு இருக்கு. அப்போ நீங்கள் ஹாஸ்டல் உங்கள் கோ ஸ்கூல் நோட்டீஸ் போர்டில், காலேஜ் நோட்டீஸ், நம்ம ஐசிசி கமிட்டி இவர்கள் இவர்கள் தான் ஃபோன் நம்பர் அப்படின்னு கொடுத்தா முதல்ல அதுலேயே ஒரு பயம் வருமா வராதா? அதை ஏன் செய்யலை? குறை இது என்ன பெரிய, இதில் என்ன பெரிய விஷயமா இருக்குது? ஒரு பிரின்சிபலுக்கோ ஒரு க ஒரு ஹெட்மாஸ்டருக்கோ என்ன கஷ்டம் இருக்குது? ஒரு மேனேஜ்மெண்ட்டுக்கு என்ன கஷ்டம் இருக்குது? ஒரு கஷ்டமும் இல்லையே. அப்படின்னால் இப்போ இந்த ஆர்டிஐ போனதுக்கு அப்புறம் கூட ஒரு கல் பள்ளி கல்வித்துறையும் உயர்கல்வித்துறையும் முழித்து கொண்டு இதெல்லாம் பண்ணணும்னு சொன்னால் பண்ணிடுவாங்க. ஆனால் இவர்கள் விரும்பவில்லையா அப்படின்னு அடுத்த கேள்வி வருகிறது. இவர்கள் விரும்பவில்லையா? ஏன்னா எல்லா இடத்துலையும் யார் பாலியல் துன்புறுத்தல் உள்ள போறாங்கன்னா எக்ஸ்டர்னல் ஏஜென்சி இருக்கிறது. யூனிவர்சிட்டிக்குள்ள அது எக்ஸ்டர்னல் ஏஜென்சி தான் அண்ணா யூனிவர்சிட்டியில். பல பல இடத்துல வரக்கூடிய புகாரில் எக்ஸ்டர்னல் ஏஜென்சியை பற்றி நமக்கு வந்து கொண்டு இருக்கிறது. அப்போ எக்ஸ்டர்னல் ஏஜென்சி இருப்பதால் உள்ளுக்குள்ளே பண்ண முடியவில்லை அப்படி சொல்லுகிறார்களா? எனக்கு அது எனக்கு புரியலை, உண்மையிலேயே புரியலை. ஆகையினால இந்த ஆர்டிஐ ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வை தந்திருக்கிறது. இந்த ஆர்டிஐக்கு அப்புறமாவது பள்ளி கல்வித்துறையோ உயர்கல்வித்துறையோ விழித்து கொண்டு நீங்கள் கண்டிப்பாக போடணும், அதை டிஸ்பிளே பண்ணணும். அது வந்து உங்கள் ஹேண்ட்புக்கில் எல்லாரும் அவங்க ஹேண்ட்புக் போடுவாங்க, ஸ்கூலில் ஹேண்ட்புக் போடுவாங்க, இது போடுவாங்க, அதில் இந்த மெம்பர்ஸ் பேர் இருக்கணும். அப்படி சொன்னால்தான் நீங்கள் வெறும் ஜீவோ விட்டு அதனால் பிரயோஜனம் இல்லை. ஒரு இம்ப்ளிமெண்டேஷன் வரணும். அந்த இம்ப்ளிமெண்டேஷனுக்கான முயற்சியை பண்ணினால் ரெண்டு அமைச்சர்கள் நன்றாக வேலை பார்க்கிறார்கள் என்று நம்புவேன். இல்லைன்னா அவங்களுக்கெல்லாம் உதயநிதி பஜனை கோஷ்டியை தாண்டி வெளியில் வர முடியவில்லை என்று நான் நம்புவேன். அவ்வளவுதான்.